அன்பர்கள் அனைவரையும் வணங்குவதுடன் நமது சிவனாசி சேனலுக்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சிவபுராணத்தில் தொடர்ச்சியாக இன்று நாம் உலக சிருஷ்டி எனும் கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவபெருமானுடைய அனுகிரகத்தால் சர்வ சக்திகளையும் பெற்ற பிரம்மதேவன் தம்முடைய பணியை செய்ய பிரளயமாக எங்கும் வியாபித்து நிற்கும் ஜலத்தை அடைந்தார். முதலில் தம்மை தோற்றுவித்த விஷ்ணுவை தியானித்து பின்னர் ஈசனை மனதால் அஞ்சலி செய்து தமது சக்தியை நீரிலே விட்டார். அந்த சனமே அது இருபத்தி நான்கு தத்துவங்களோடு கூடிய அண்டமாக தோன்றியது. அசைவு ஏதுமின்றி ஜடமாக இருந்த அதை கண்டு பிரம்மதேவன் பெரிதும் வருத்தம் கொண்டு நாராயணனை குறித்து பன்னிரண்டு வருடங்கள் கடுமையாக தவம் செய்தார். நான்முகனின் தவத்தால் மகிழ்ச்சியுற்ற விஷ்ணு அவர் முன்பு தோன்றி, நான்முகா, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்டார். நாராயணனை பல விதங்களிலும் தோத்தரித்த பிரம்மதேவன், பிரபோ, ஈசன் ஆணைப்படி உலக சிருஷ்டியை தொடங்கிய நான் என் சக்தியை கொண்டு இந்த அண்டத்தை தோற்றுவித்தேன். ஆனால் இதுவோ உயிரற்ற ஜடமாக இருக்கிறது. தாங்கள்தான் இதற்கு உயிரூட்ட வேண்டும் என வேண்டி கேட்டுக்கொண்டார். பிரம்மதேவனின் பிரார்த்தனைக்கு இணங்கி நாராயணனும் அந்த அண்டத்துள் பிராணவாயுவாக பிரவேசித்தார். உடனே அண்டம் பாதாள லோகம் முதல் சத்திய லோகம் வரை வியாபித்து பிராணனை உடையதாக ஆயிற்று. பெருமகிழ்ச்சியுற்றவராய் நான்முகன் சிருஷ்டியை தொடங்கினார். மனதால் சிலரை தோற்றுவித்தார் பிரம்மதேவன். மானச புத்திரர்களான அவர்களோ ஊர்த்துவரசோதர்களாக விளங்கினார்கள். அதாவது தங்கள் சக்தியை வீணடிக்காமல் மனத்தை கட்டுப்படுத்தி ஞான மார்க்கத்தில் ஈடுபட்டவர்களாய் அவர்கள் விளங்கினார்கள். அதை கண்ட நான்முகன் மறுபடியும் சிலரை உண்டாக்கினார். அவர்களும் இச்சையற்றவர்களாய் முன்னால் தோன்றியவர்களைப் போலவே பகவத் தியானத்தில் லயித்து விட்டார்கள். பிரம்மதேவனுக்கு பெரும் குழப்பமாகிவிட்டது. உலக சிருஷ்டி காரணமாக தம்மால் தோற்றுவிக்கப்பட்டவர்கள் அப்பணியில் ஈடுபடாது ஞான மார்க்கத்தில் இறங்கிவிட்டனரே என மிகவும் துய்த்து போனார். அப்போது சிவனுடைய அம்சமாகிய ருத்ரன் அவர் முன்பு தோன்றினார். நான்முகா, விசனம் ஏன்? நான் உனக்கு துணை இருக்கிறேன் என்றார் ருத்ரன். பிரம்மதேவன் அவரை நோக்கி கரம் கூப்பி, பிரபோ, எனக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும். முதலில் உண்டாக்கப்பட்டவர்கள் ஞான மார்க்கத்தில் சென்று விட்டனரே என்று மீண்டும் சிலரை தோற்றுவித்தேன். அவர்களும் எனக்கு கட்டுப்பட மறுத்து பகவானை தியானிக்கவே தங்களுக்கு விருப்பம் என கூறிவிட்டனர். சிருஷ்டியில் இடையூறு நேராதும் அனுகிரகிக்க வேண்டும் என பிரார்த்தித்தார்.
கவலையை விடுத்து சிருஷ்டியை தொடங்கலாம், இனி இடையூறு ஏதும் நேராது என்று அருளிய ருத்ரன் கைலாசம் திரும்பினான். பின்னர் நான்முகன் மறுபடியும் ஈசனை தியானித்து சிருஷ்டியை தொடங்கினார். சப்த ரிஷிகளையும் தோற்றுவித்தார். தமது மடியிலிருந்து நாரதரை உண்டாக்கினார். தமது நிழலிலிருந்து கர்த்தம ரிஷியை தோன்ற செய்தார். பிரம்மனின் பெருவிரலிலிருந்து தச பிரஜாபதி தோன்றினார். சப்த ரிஷிகளில் ஒருவரான பிருகு முனிவரிடத்தில் மரீஷி உண்டானார். மரீஷி காசியபரை தோற்றுவித்தார். காசியபர் மூலம்தான் உலகம் விருத்தி அடைந்தது. தச பிரஜாபதிக்கு அறுபது பெண்கள் பிறந்தனர். அவர்களுள் பதிமூன்று பேரை காசியபருக்கு மணம் செய்து கொடுத்தார். அவர்களுக்கு தேவர்கள், அசுரர்கள் முதலானோர் பிறந்தனர். இன்னும் விருஷங்களும் பசிகளும் சர்ப்பங்களும் பர்வதங்களும் அவர்களிடத்தில் உண்டாகி உலகெங்கும் வியாபித்தன. இத்துடன் இத்தலைப்பு முடிவு பெற்றது நண்பர்களே. நன்றி, வணக்கம்.